அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்னைக்கு சிதம்பரத்தில் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு வந்திருக்கேன். தொடர் பரப்புரை பயணங்களுக்கு நடுவில் நான் 2005ல் எம்ஏ படிக்கும்போது 2005ல் ஃபஸ்ட் இயர் மார்க் ஷீட் இருக்குது. 2006க்கு செகண்ட் இயர் மார்க் ஷீட்டை காணோம். வரவே இல்லையா, இல்லை நாங்கள் பல ஊர்களுக்கு பயணப்பட்டதில் மிஸ் பண்ணிட்டோமான்னு தெரியல. அப்போ தான் நான் நினச்சி பார்க்குறேன். அம்மா வீட்டில் இருந்தோம், பிறகு வாக்கப்பட்டு ஒரு ஊருக்கு போனோம், திருப்ப வந்தோம், திருப்ப ஊர் ஊராக பயணித்தோம். எத்தனை இடங்கள், இத்தனை பயணங்கள். சுபஹானல்லாஹ், இந்த கடந்து வந்த பாதையை நினைக்கும் போது நான் மிஸ் பண்ணுற ஒரு பெரிய ஏரியா என்னோட அப்பாவோட போர்ஷன். சின்ன வயசுலேருந்து படிக்கிறதுக்கு மோட்டிவேட் பண்ணதாக இருக்கட்டும், எப்படியாவது நான் டிகிரி படித்து பெரிய டாக்டரேட் வாங்கி பெரிய அளவில் சாதிக்கணும் அப்படிங்கிற என்னோட அப்பாவோட முனைப்பு. ஃபஸ்ட்டு பிலிட் கரஸ்பாண்டன்ஸில் போட்டோம். டீச்சர் ட்ரைனிங் முடிச்ச உடனே எனக்கு வேலை கிடச்சிருச்சு. அதுக்கு பிறகு பிலிட் தமிழ் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் தமிழ் படிக்கிறேன் அப்படின்னு சூஸ் பண்ணது. கரஸ்பாண்டன்ஸில் தான் எல்லா டிகிரியும் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. BLit, MA, MPhil, BEd, MEd. இன்னும் நான் படித்த மற்ற பட்டங்கள் அத்தனையும் சேர்த்து அத்தனைக்குமான அட்மிஷன்ஸ், அத்தனைக்குமான பேப்பர்ஸ், அந்த மார்க் ஷீட் வர்றது போகிறது, வேறு ஏதாவது சிக்கல்னா வருவார். திண்டுக்கல் வடமதுரையிலேருந்து சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு வருவார். வந்து யாரை பார்க்கணுமோ பார்த்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு, நான் எல்லாம் முடிச்சிட்டோம்னா இதில் மட்டும் சைன் பண்ணுங்க, சைன் மட்டும் வாங்குவார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஒவ்வொரு தடவையும் அவர் எல்லா பேப்பர்ஸையும் ரெடி பண்ணிட்டு சைன் மட்டும் வாங்குவார். எல்லாத்தையும் அவரே பொறுப்பெடுத்து பார்த்துக்குவார். அந்த போக வர அலைச்சலை ஒரு பொருட்படுத்த மாட்டார். அது போக இன்னும் எங்கள் யூனிவர்சிட்டியில் நிறைய அதிகாரிகளை தெரிஞ்சு வச்சிருப்பாரு. அவர் நிறைய ஸ்போர்ட்ஸ் பர்சன் அப்படிங்கிறதுனாலையும் நிறைய ஈவெண்ட்ஸ் எல்லாம் பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிறதுனாலையும் நிறைய இங்கே ஆளுமைகளை தெரிஞ்சு வச்சிருப்பார். ஃபோன் பண்ணி கேட்பார். அவங்க மூலமாகவே வீட்டுக்கு என்ன சர்டிஃபிகேட்ஸ் வேணுமோ அது வரக்கூடிய அளவுக்கு பார்த்து எல்லாம் செஞ்சிருவார். எனக்கு எந்த வேலையும் கிடையாது. அப்பா இறந்து இன்னும் ஒரு வருஷம் ஆகலை. இப்போ நமக்கு இப்போ மற்ற மார்க் ஷீட்ஸ் மற்ற சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்து வெரிஃபை பண்ணுறோம். இப்போ நமக்கு அந்த எம்ஏயோட செகண்ட் இயர் மார்க் ஷீட் தேவைப்படுது. என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது சிதம்பரத்துக்கு காலையிலே வந்துட்டோம். கிளம்பி குடிச்சு காலையிலே இங்கே வந்து லெட்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மதியானம் 3 மணிக்கு வாங்க, 4 மணிக்கு வாங்க, 5 மணிக்கு வாங்க அப்படியே போய்கிட்டே இருக்கு. இதுக்கு நடுவில் இருக்க இந்த கேப்பில் தான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் உட்காந்து கண்ணு முன்னாடி பெரிய பெரிய பில்டிங்ஸும் மரங்களுமாக இருக்கிற இந்த சுச்சுவேஷனை நான் இத்தனை டிகிரிஸில் படித்ததில் நான் ஃபர்ஸ்ட் டைமாக இங்கே வந்து காத்திருப்பு அப்படின்னு இருக்கிறது இதுதான் முதல் முறை. நம்ம நினச்சிருந்தா யார் மூலமாவது ப்ரெஷர் கொடுத்து இதை வாங்கலாம். ஆனால் அதுக்கு நான் ஆசைப்படலை. அதை வேண்டான்னு தவிர்த்துட்டு தான் நம்மளே இந்த முயற்சி செய்வோம் அப்படின்னு நினச்சேன். என்னோட அப்பா வந்து இவ்வளோ மெனக்கெட்டதுக்கு ரீசன் வந்து சின்ன வயசுல அவங்க செஞ்ச வேலைகள், ஐஸ் வித்துருக்குறாங்க, தரைக்கு மொசைக்ஸ் போட்டு அதை தேய்க்கிற வேலையை செஞ்சுருக்காங்க, தெருவில் போய் தெருப்பாடகராக தெருமுனை பாடகராக ஒரு டீம் 4 பேரை வச்சுக்கிட்டு பாட்டு பாடுவாங்க.
நிறைய கடினப்பட்ட தினக்கூலி வேலைகளை எல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்ப அவங்க அந்த ஹடில்ஸ்லாம் இருந்து ஒரு இடத்துக்கு மேலே ஏறி வந்தது அப்படிங்கிறது அவங்களோட படிப்புனால மட்டும்தான். அப்பா வந்து எம்ஏ பண்ணாரு ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பிபிஎட் பண்ணாங்க. அவங்களுடைய துறை உடற்கல்வித்துறைங்கிறதுனால அதில் பிபிஎட் பண்ணாங்க. பிறகு எம்பிஎட் பண்ணாங்க. எல்லாமே அண்ணாமலை யூனிவர்சிட்டியில தான் பண்ணாங்க. அது பிறகு அவருக்கு கௌரவ முனைவர் பட்டமும் கொடுத்தாங்க. கடைசியா அவரோட பணிகள் மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்து கௌரவ முனைவர் பட்டமும் அவருக்கு வந்து கொடுத்தாங்க. அப்ப ஒரு பெரிய சந்தோஷம். அதெல்லாம் லேமினேட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தது சர்டிஃபிகேட்டை. ரொம்ப ஆச்சரியமா பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கு. அப்போ கல்வியினால மட்டும்தான் ஒரு மனிதன் கடினத்திலிருந்து அடுத்த இடத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத பெருசா நம்புனாங்க. அதனால எங்களை மட்டும் இல்ல, நிறைய பேரை படிக்க வச்சாங்க. நிறைய பேருக்கு இந்த சர்டிஃபிகேட் ஒர்க் செஞ்சு கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு அட்மிஷன் போடுறதுக்கு போய் அட்மிஷன் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மாலிட்டிஸ் என்னன்னு தெரியாது எத்தனையோ ஏழை குடும்பங்களுக்கு பிள்ளைகளுக்கு போய் நின்று அட்மிஷன் போட்டு கொடுத்து அந்த ஃபார்மாலிட்டிஸ், எக்ஸாமினேஷன்ஸ், ஃபீஸ்ன்னு பே பண்ணி எல்லாம் செஞ்சு எத்தனையோ பேரை கல்வியாளர்களாக படித்த முதல் பட்டதாரிகளை உருவாக்குனதுல எங்கள் அப்பாவுக்கு பெரிய பங்கு உண்டு. அது நாங்கள் தொடர்ந்து பார்த்துருக்கோம். இந்த காலகட்டத்தில் யாரை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் இந்த ப்ரொசீஜர், இந்த சர்டிஃபிகேட் ப்ரொசீஜர் நான் நேற்றுலேருந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். எங்கள் அப்பா இருந்திருந்தா என்னை வந்து இந்த வேலையை செய்ய விட்டுருக்க மாட்டார். அவரே எடுத்து இந்த மாதிரி கையெழுத்து மட்டும் போடுமான்னு வாங்கிட்டு இந்த செகண்ட் இயர் மார்க் ஷீட்டை கொண்டு வந்திருப்பாரு. ஏதாவது ஒன்று மூவ் பண்ணுவார். எங்கள் அப்பா இல்லை பார்த்தீங்களா அப்படின்னு யோசிக்கும் போது தான் இனி நம்ம லைஃப்ல யாருமே அந்த இடத்த நிரப்ப முடியாது. அவங்க உயிரோடு இருக்கும்போது அந்த அன்பையும் அவங்க ஒவ்வொரு தடவையும் நம்மளை எவ்வளவு தூரம் அலைய விடாம பாதுகாத்திருக்காங்கிறத இந்த நாள் பூரா காத்திருக்கக்கூடிய இந்த காத்திருப்புல எனக்கு விளங்குது. எவ்வளவு தியாகங்கள் செஞ்சாங்க, எவ்வளவு நம்மளை பாதுகாத்தாங்க, நம்மளை எவ்வளவு கஷ்டப்படாம உள்ளங்கையில வச்சு பாத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் அவங்க இல்லாதப்ப நம்ம ரியலைஸ் பண்றோமே. அவங்க இருக்கிற போது சரிப்பா இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களா, சாப்பிடுங்க, தூங்குங்க அப்படின்னு நம்ம கடந்து போயிட்டோம். ஆனால் என் மகள் ஒரு பெரிய பேச்சாளராக வரணும், உலகறிய என் மகள் வரணும், அவள் சாதிக்கணும் அப்படின்னு தான் விட்ட வெற்றிடத்தை என்னோட மகள் மூலமாக நான் அடையணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆசைப்பட்டாரு. இன்னைக்கு அவர் இருந்து, அப்பா இங்க பாருங்கப்பா, இதெல்லாம் நான் செஞ்சிருக்கேன், உங்களோட மகள், நீங்க உங்களோட கனவு, உங்களோட லட்சியம், ஏதோ ஒரு சின்ன அளவுலயாவது அதை நான் அடைஞ்சிருக்கேன் பாருங்க, நம்மளால எவ்வளவு பேருக்கு நல்லது செய்ய முடியுது பாத்தீங்களா அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் சொல்றதுக்கு அவர் இல்லை. ஆனா உயிரோட இருக்க வரைக்கும் அவரோட கனவுகள் படி நிறைய பேரை படிக்க வைக்கணும். கல்வியால மட்டும்தான் உங்களால கஷ்டத்துல இருந்து அடுத்த இடங்களுக்கு போக முடியும் அப்படிங்கிறத புரிய வைக்கணும். அந்த கல்வி அப்படிங்கிறதும் வெறுமனே டிகிரிஸா இருந்ததுனால என்ன பிரயோஜனம்னு தெரியல. எனக்கு அவர் சின்ன வயசுல இருந்து வாங்கி கொடுத்த books, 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 இந்த லைப்ரரி, என்னோட ஓன் லைப்ரரி, அதுக்கு அவங்க கொடுத்த ஸ்பேஸ், அதுக்கு அவங்க கொடுத்த சுதந்திரம், அதுக்கு அவங்க கொடுத்த விலை எல்லாமே என்னோட ஓன் லைப்ரரி தான் என்ன ஒரு இடத்துக்கு வந்து ஒரு கட்டத்துக்கு கொண்டு போச்சு.
இன்னைக்கு நான் ஒரு முஸ்லீம் ஆனது அதனோட அவேர்னஸ் என்னோட அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. நான் சொல்ல சொல்ல ஷஹாதா சொன்னார். அது மட்டும் தான் அவருக்கு நான் செஞ்ச உருப்படியான காரியம். வேற எதுவும் நான் வந்து அவருக்கு செய்ய முடியல. பட் என்னோட அப்பாவோட ப்ரெசன்ஸை நான் ஃபீல் பண்றேன். அவர் என் லைஃப் முழுக்க என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தினார் அப்படிங்கிறத இன்னைக்கு நாங்கள் ரியலைஸ் பண்றோம். இதன் வழியாக நான் இந்த வீடியோ மூலமா நான் சொல்லிக்கிறது என்னன்னா, உங்களோட அப்பா அம்மா உயிரோட இருக்காங்கன்னா அவங்களை நல்லா பார்த்துக்கோங்க. டெய்லி அவங்கள்ட்ட நல்லபடியா பேசுங்க. அவங்களுக்காக டைம் கொடுங்க. ரொம்ப முக்கியமானது. காசோ பணமோ கிஃப்ட்ஸோ மற்றதெல்லாம் இல்லை, டைம் கொடுங்க. அவங்களுக்கு டைம் கொடுங்க. சின்ன சின்ன விஷயங்கள், அது அவங்க யூஸ் பண்ற டூத் ப்ரஷ்ஷாக இருக்கலாம், அவங்களுக்கான செருப்பா இருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடியதை புதுப்பிச்சு கொடுங்க. ஒரே ப்ரஷ்ஷை எவ்வளோ பேர் வந்து வருஷக்கணக்காக வச்சிருக்கவங்களாம் உண்டு. உங்களோட முதியோர் பெற்றோர்களாக இருக்கும்போது, பெற்றோர்கள் முதியோர்களாக இருக்கும்போது தயவு செய்து டைம் கொடுங்க. அவங்க உயிரோட இருக்காங்கன்னா அவங்களுக்காக நிறைய சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சந்தோஷப்படுத்துங்க, எங்கேயாவது கூட்டிட்டு போங்க. உங்களோட நாட்களையும் பொழுதுகளையும் அவர்களுக்காக மெனக்கெட்டு கொடுங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னா நம்ம கூட அவங்க இருக்க மாட்டாங்க. எவ்வளோ ஆசைப்பட்டாலும் அவங்கள பார்க்க முடியாது. எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் அவங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. இந்த உலகமே தலைகீழா திரும்பினாலும் நாம் மரணிக்காம அதுக்கு பிறகு அவங்கள பார்க்க முடியுமான்னு எந்த உத்தரவாதமும் இல்லை. எனவே உங்களோட தாய் தகப்பன் உயிரோடு இருக்கும்போது நல்லபடியாக கவனிச்சுக்கோங்க. அவங்கள ஹர்ட் பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்க, டென்ஷன் ஆக்காதீங்க. சுபஹானல்லாஹ், பேரண்ட்ஸ் அப்படிங்கிறவங்களோட போர்ஷன்ஸ் யாராலையும் நிரப்ப முடியாதது அப்படிங்கிறது நம்ம பேரண்ட் ஆகி ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு வரும்போது தான் அது புரியுது. ஏன்னா நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய பெயின்ஸ், நம்ம வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், அவ்வளவு துரோகங்களையும் பார்க்கும்போது தான் அப்பா இல்லாம போயிட்டாரு அப்படின்னு நமக்கு தோணும். வாழ்க்கையில நம்ம பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு பெரிய ஹீரோன்னு சொல்லுவாங்க, நாயகர் நம்மளோட லைஃப்ல நம்மளோட அப்பா தான். இருக்கும்போதே நல்லபடியா பார்த்துக்கோங்க. இல்லாத பிறகு எங்களை போல தான் கவலைப்பட வேண்டியிருக்கும். நான் என்னோட அப்பாக்காக ஒவ்வொரு வக்துலையும் துவா செய்வேன். யா அல்லாஹ், அவர் சொன்ன ஷஹாதாவை நீ பொருந்திக் கொள்வாயா. இறைவன் மிகப்பெரியவன். இந்த புரிதலையும் இந்த பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தான். நீங்களும் உங்களோட தாய் தகப்பன் இருக்கிற பட்சத்துல அவங்ககிட்ட நல்லபடியா பேசுங்க. சண்டை போட்டிருந்தா சமாதானம் ஆகுங்க. அவங்களுக்காக சர்ப்ரைஸ் பண்ணுங்க, சந்தோஷப்படுத்துங்க, கூட நில்லுங்க, உங்க டைமை கொடுங்க. இந்த பாக்கியத்தை இறைவன் முஃமினான அத்தனை பேருக்கும் வழங்கட்டும். தாயின் காலடியில் சொர்க்கம் கிடைக்கட்டும். தகப்பனின் பொருத்தத்தில் இறைவனை சுபஹானல்லாஹ்.